பார்த்தீங்கன்னா வெளிக்கடையில விடவே ப்ரைஸ் வந்து நீங்க வந்து 50 ரூபா 60 ரூபா குறைச்சு தான் கொடுக்குறீங்க.
குறைவாக குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஸோ நீங்க வெளியில கம்பேர் பண்ணிட்டு நீங்க வாங்கி கொள்ளலாம். ப்ரைஸ் கொடுக்குறீங்க
பொன்னி அரிசி வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் 250 ரூபா தரலாம்.
250 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஹோல்சேல் 300 ரூபா, 280
வெளியில 300 ரூபா. சலுகையா கடை ஓப்பனிங்காக அந்த மாதிரி நிறைய குறைச்சு கொடுக்கிறேன். ஹோம் டெலிவரி நீங்க வாங்கினா கூட சேம் ப்ரைஸ் தான். இதுலேருந்து எந்த ப்ரைஸும் மாறாது.
மாறும்.
அதோட ஃப்ரீ என்ன ஃப்ரீயாக ஹோம் டெலிவரி கொடுக்கணும்.
ஃப்ரீ. வீட்டில் இருந்து ஃபங்க்ஷன் இதுகளுக்கு நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 55 ரூபாய்க்கு தருவோம்.
300 ரூபா. இதெல்லாம் வெளிக்கடையில என்ன ப்ரைஸ் வரும்?
வெளிக்கடையில் வந்து இந்த சுவத்தை பருப்பு நம்மளா 320 ரூபா, 350 ரூபா ஒரு மாதிரி போகுது.
சரி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுகளையுமே 50 ரூபாயிலேருந்து 60 ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது உங்களுக்கு எப்படியும் 2000 ரூபா 3000 ரூபா கண்டிப்பாக நீங்கள் மிச்சப்படுத்தலாம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்கள்?
நல்லா இருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லூர்ல புதுசாக திறந்த கண்ணன் மினி மார்ட். மினி மார்ட் தானே?
மினிமம்
ஓகே, அங்கே தான் இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக திறந்ததை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறோம். வாங்குற ஒவ்வொரு பொருளுக்குமே பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல தான் வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த கடையை ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்க. இப்போ என்னென்ன பொருட்களுக்கு என்னென்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
எங்களுக்கு வந்து இப்போ லக்கி லேண்ட் பிஸ்கெட் கம்பெனிகளுக்கு வந்து 10% அடித்ததுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்.
ஓகே
அதை விட மஞ்சி இன்றைக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே
அதே மாதிரி ஸ்டேஷனரிக்கு வந்து 15%, அது என்ன எடுத்தாலும் 15%.
ஓகே ஓகே. ஸ்டேஷ்னரிக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைகள் நோட்ஸ், புக்கு வந்து அப்புறம் வந்து க்ளூ ஐட்டம்ஸ் என்ன எல்லாத்துக்கும் வந்து 15%.
குளூஸ் குளூ பென் 15%.
ஓகே, அதுக்கு 15% டிஸ்கவுண்ட். அடுத்தது
அதே மாதிரி ஜூஸ் ஐட்டத்துக்கு சோடாவுக்கு வந்து 400 ரூபா அடித்த சோடா 350 ரூபாய்க்கு. இந்த அதே மாதிரி கிஃப்ட் ஜூஸ் வந்து 550 அடிச்சிருக்கு.
350.
உங்களுக்கு மேங்கோ மிக்ஸ் ஃப்ரூட் எல்லாம் 480க்கே தரலாம்.
ஓகே, 480. ஸோ எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வந்து அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்.
480க்கு மேக்ஸிமம் இருக்கும். அதோட யூனிலிவர் ப்ராடக்ட் எது எடுத்தாலும் 5% டிஸ்கவுண்ட்.
ஓகே, உங்களோட கடை அட்ரஸ் லேண்ட்மார்க் சொல்லுங்க.
எங்களோட கடை வந்து பேம்பிட்டர் ரோட்ல இருக்குது.
ஓகே
சங்கிலியன் சிலைக்கு பக்கத்தில், அபிவிழா போகிறதுக்கு முன்னம் வரும், சங்கிலியன் வீதி பெண்டில் வரும்.
ஓகே. ஸோ புதுசாக வர்றவன் அந்த சங்கிலியன் சிலைக்கு கிட்ட வந்துட்டு கேட்டிங்கனாலே சொல்லுவீனா?
கேட்டுட்டா இருந்தால் சொல்லுவேன்னா.
ஓ, கேட்டிங்கன்னா சொன்னேன். நல்லூர்ல இருக்குது இந்த கடை. ஓகே, இப்போ என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலைன்னு பார்ப்போமா?
ஓகே, இந்த லக்கி லேண்ட் கிஃப்ட் பிஸ்கெட் எடுத்தீங்கன்னா 550 ரூபா. ஆனால் கஸ்டமர்ஸுக்கு வந்து இப்போ டிஸ்கவுண்டால 500 ரூபா தான். அதே மாதிரி 500 50 ரூபா மிச்சம்.
ஓகே, 500 ரூபா. அதுலேயும் 50 ரூபா மிச்சம். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ சேர்த்து வேண்டி 4 5 அந்த வேண்டைக்கு வந்தால் கொஞ்சம்
அதுக்கு இன்னும் அடிஷனலாக கொடுப்போம்.
ஓகே ஒரு 500 ரூபா அப்படியெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் வரும் தானே என்ன சேர்த்து வேண்டிங்க?
500 கூட வரும், கூட வரும்.
ஓகே, ம்,
அது மாதிரி இதில் என்ன ப்ராடக்ட் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு 10% ஓவராக கூட ஸ்டாக் எடுக்கும்போது அதுக்கு அடிஷனலாக தருவோம்.
சரி சரி. ஓகே, அடுத்தது இது சோம்பப்படி, இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா?
சோன் பப்படிக்கும் இருக்குது. அடித்த இதை விட ஒரு 10%, எல்லாத்துக்குமே 10% தான்.
ஆ,
இந்த இதில் இருக்கிற எல்லாத்துக்குமே 10% கொடுக்க போகிறோம்.
okay okay, 10% discount.
10% discount.
Okay, அடுத்தது இந்த சாக்லேட் ஐட்டம்ஸ் இதெல்லாம்?
சாக்லேட்ஸுக்கு வந்து நார்மலாக இருக்கிற ப்ரைஸை விட ஒரு கொஞ்சம் குறைச்சி இப்போ நார்மலாக ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்போம்.
ம், ஆ, சரி சரி. இருக்கிற எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் வரும் என்ன?
எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே, அடுத்தது
அதே மாதிரி ஜாம் ப்ராடக்ட்டுகளுக்கு வந்து ஜாம் எல்லாத்துக்கும் வந்து ஜாம் சோஸுக்கு வந்து 5 வீத டிஸ்கவுண்ட் வரும்.
ம் ஓகே.
அடிச்ச இதில் இருந்து 5 வீத டிஸ்கவுண்ட் வரும்.
எம்ஆர்பிலேருந்து 5% டிஸ்கவுண்ட் வரும். ஓகே. என்ன சாமான் வச்சுருக்கீங்க? Jelly items.
Jelly items வந்து நார்மலாக உங்களுக்கு எடுக்கிறத பார்த்து எங்களை டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே. அடுத்தது இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்.
ஸ்நாக்ஸ் வந்து நார்மல் டிஸ்கவுண்ட் தான், நார்மல் ப்ரைஸ் தான்.
நார்மல் ப்ரைஸ் தான்.
அதே மாதிரி தேயிலைகளுக்கு 5 வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
தேயிலை.
பட்டவலை தேயிலை, சிஸ்டா தேயிலை எல்லாத்துக்கும் அடித்த விலையிலேருந்து 5 வீத டிஸ்கவுண்ட்ஸ்
ம் ஓகே. வந்து பட்டோலா
பட்டவலை. அதே மாதிரி இதுகளுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
இதெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கா?
இப்போ இதெல்லாம் 270 ரூபா அடிச்சிருக்கு.
ம்
எங்களோட கடையில் 210 ரூபா கொடுக்குறோம், 10 ரூபா கொடுக்குறோம்.
210 ரூபா.
அதில் MRP 270, 10% விட கூட கொடுக்குறோம், கூட டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
270 எம்ஆர்பி. ஆ ஆ கூட டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. ஓகே.
அதே மாதிரி பெரிய ஆட்கள்க்கும் வந்து அதுக்கும் 50% டிஸ்கவுண்ட் மாதிரி.
பெரிய பேம்பர்ஸ் என்ன?
பெரிய மெம்பர்ஸுக்கு வந்து எம்ஆர்பி வந்து 2000 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ அது எம்ஆர்பி எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
உங்களுக்கு 1300 ரூபா கிட்ட முடியும்.
ஓகே. உங்களுக்கு பெரிய ஆட்களுக்கு யூஸ் பண்ணுற பேம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா
1850 ரூபா உங்களுக்கு 1200 ரூபா வரும் கொடுக்குறோம்.
1200 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே. நிறைய பேர் வயசான ஆட்களுக்கு தேவைப்படும் தானே, ஸோ அது வாங்க வேணும். 1300 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
1300.
அந்த மாதிரி செல்லட் பவுடர் வந்து 380 அடித்தா 320.
ம் ஓகே, 380 320க்கு கொடுக்குறீங்க.
320 கொடுக்கும்.
ஓகே, 60 ரூபா டிஸ்கவுண்டா?
60 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓகே, ஹோம் டெலிவரி செய்கிறீங்க.
ஹோம் டெலிவரி செய்கிறோம்.
ஓகே, இப்போ இந்த நம்பர் வந்து ஸ்க்ரீனில் போடுவோம். நீங்கள் வந்து பார்த்து காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ சில பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பீங்க, வயசான அம்மா அப்பாக்கள் இருப்பீங்கன்னா அவங்க வந்து சாமான் பண்ணுறதா இங்கே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கே கொண்டே கொடுப்பீங்க.
அது ஃப்ரீ டெலிவரியாக செய்கிறோம்.
ஸோ டெலிவரியும் ஃப்ரீயா. ஸோ வந்து இது வந்து ஒரு ஈஸி மெத்தட். நீங்கள் நிறைய பேருக்கு வந்து கடைக்கு வந்து வாங்க டைம் இருக்காது. ஸோ அவை கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். டெலிவரி சார்ஜ் முற்றிலும் இலவசம் இலவசம்.
முற்றிலும் இலவசம்.
ஸோ உங்களுக்கு வீடு தேடியே. இது என்ன மாதிரி யாழ்ப்பாணம் சரௌண்டிங் என்ன மாதிரி
யாழ்ப்பாண சரௌண்டிங்கில் வந்து இலவசம்.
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 இப்போ யாழ்ப்பாணம் ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் ஹோம் டெலிவரி பண்ணுவீங்க.
எங்கே இருந்தாலும் ஹோம் டெலிவரி.
ஓகே, சரி சொல்லுங்க அப்படி.
யூனிலிவர் ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே அடித்த இதுலேருந்து 5 வீத டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே, யூனிலிவர் ப்ராடக்ட் எல்லாமே அதில் வந்து என்னென்ன ப்ராடக்ட் கூட வரும்?
எல்லாம் அதில் வந்து சிக்னல் பேஸ்ட் டைப் வரும், சம்போ ஃபேஸ்போ, மற்ற சோப்புகள் வரும், Lux, Lifebuoy, Sunlight, Vim soap, Vim liquid.
ம் ஓகே okay, Soap எல்லாமே என்ன மாதிரி ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
சோப் வந்து சந்தோஷ் சோப்பெல்லாம் 165 ரூபா அடிச்சிருக்கு, உங்களுக்கு 130 ரூபா கொடுப்போம்.
130 ரூபா. அதுலேயே 30 ரூபா டிஸ்கவுண்ட் வருது.
130 ரூபா, 35 ரூபா டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே, நீங்கள் வந்து ஹோல்சேலில் வண்டிக்கு வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கு. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
அதெல்லாம் அது எப்போக்கேயும் இருக்குது உங்களுக்கு, அதே ப்ரைஸுக்கு தரும்.
ஓகே, சரி, எப்போவுமே வந்தாலும் இந்த ப்ரைஸில் எடுக்கலாம்.
அந்த ப்ரைஸுக்கு
டெட்டால் எல்லாமே என்ன மாதிரி? டெட்டால்
டெட்டோல் வந்து நார்மலாக இப்போதைக்கு நார்மல் டிஸ்கவுண்ட் தான்.
Okay, normal discount.
Normal discount.
மற்ற இந்த ஹார்பிக் ஐட்டம்ஸ்?
காப்பிக்கு வந்து கெல்சியம் ரிமூவருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு தரலாம் டிஸ்கவுண்ட் வந்து. இது 590 ரூபா அடிச்சு 530 ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே, சரி சரி, 530 ரூபாய்.
30 ரூபா.
எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடின டிஸ்கவுண்ட் தான் வருது.
அதே மாதிரி ஸ்ப்ரே கூடிய 620 ரூபா 550 ரூபாய்க்கு தருவோம்.
நான் ஒரு பீஸுக்கு 50 ரூபாண்டாலும். சரி சரி. ஸோ இது வந்து டெட்டாலுக்கு இந்த பாக்ஸ் ஃப்ரீயாக வருதா?
ஓ, டெட்டோல் ஹேண்ட் வாஷுக்கு இது ஃப்ரீயாக வருது.
சரி, ஓகே. டெட்டால் ஹேண்ட் வாஷுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து டிஃபன் பாக்ஸ் ஃப்ரீயாக வருதானே?
ஓ,
ஓகே, இது ஸ்டொக்குள்ளே வர மட்டும்.
ஸ்டோப்பில் வேறு மட்டும்.
சரி,
அது மாதிரி இந்த ஹேண்ட் வாஷுக்கு சோப் ஃப்ரீயாக வருது.
ஓ, சோப் ஃப்ரீயாக வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுகளையுமே 50 ரூபாயிலேருந்து 60 ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது உங்களுக்கு எப்படியும் 2000 ரூபா 3000 ரூபா கண்டிப்பாக நீங்கள் மிச்சப்படுத்தலாம். மந்த்லி வாங்குவீங்கன்னா தானே சாமான் மொத்தமாக வேண்டிங்க, அவைக்கு லாபம் மட்டும் சொல்லலாம்.
மொத்தம் அதில் லாபம் வந்து நம்ம லாபமாக கொடுக்கும். அந்த மாதிரி அந்த பல்ப்
ஓகே, ஹோம் டெலிவரி இருக்குது, அதையும் சொல்கிறேன், ஹோம் டெலிவரியும் பண்ணுறீங்க.
அது மாதிரி பல்ப்ஸுக்கும் இருக்குது.
பல்புக்கு அது என்ன மாதிரி?
பல்பெல்லாம் அடித்த விலையிலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும்.
சரி சரி. 1450,
1480 1300 ரூபா முடியும்.
1300. ஓகே, வாரண்டி இருக்கு.
எல்லாம். ஓ, இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
சரி சரி.
ஓகே, இப்போ வந்து சன்சில்கில் இந்த ஒனியன் ஷாம்பு வருது இல்லை புதுசாக, இது என்ன மாதிரி?
ஓ, இது வந்து இப்போ 750 ரூபா அடிச்சிருக்கு. நான் 5% தான் டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்கோம். 720, சாரி, 710 ரூபா முடியும். ஆனால் நாங்கள் 700 ரூபாய்க்கு தருவோம்.
ஓகே, 700 ரூபாய்க்கு தரீனா மேம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டை விட குறைவு தான்.
குறையாது,
ஸோ 700 ரூபாய்க்கு தரீனா மேம், வந்து வாங்கிக்கொள்ளுங்க. இப்போ ஹோம் டெலிவரி என்றாலும் அதே ப்ரைஸ் தானே?
அதே ப்ரைஸ் தான்.
அதே ப்ரைஸ் தான், discount price.
Home delivery
Home delivery என்றாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஹோம் டெலிவரி பண்ணினா அதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
discount.
அப்போ வழி என்ன மாதிரி கேஷ் எப்படி போடணும் ஹோம் டெலிவரி இருந்தால்?
Cash, பேங்க் டெபாசிட் இல்லாட்டி டெலிவரி பண்ணிக்க பே பண்ண
bank டெபாசிட்டா? ஓகே, இல்லாட்டி நீங்கள் பக்கத்தில் இருந்தால் பே பண்ணிட்டு கூட போகலாமே, நான் வந்து பக்கத்தில் பே பண்ணிட்டு போகலாம்.
போகணும்.
ஓகே ஓகே, இது கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1050 ரூபா போட்டு தருவேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா பொருள் எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு டிஸ்கவுண்ட் வரும்.
இதுவும் சொல்லலாம். இது வந்து நார்மலாக வந்து 425 அடிச்சு இருக்கு, 375.
ம் ம்
ஆனால் நாம் இதுலேருந்து இப்போ 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா விம் லிக்விட். இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 425 ரூபா எம்ஆர்பியோடைய ப்ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் 375 ரூபா போட்டிருக்கு. ஆனால் இவன் வந்து 350 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கொடுப்பினா. ஸோ அந்த ப்ரைஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து 25 ரூபா வந்து கழிஞ்சு தான் வரும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வெளிக்கடையை விட இங்கே வந்து எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுக்கணும். ம்.
ஓகே, இந்த பிஸ்கட் எல்லாம் இதெல்லாம் என்ன மாதிரி?
இது வந்து 480 அடித்தது.
ஓகே, 400.
கம்பெனியே 420 தருது. நாம் வந்து 380 கொடுக்குறோம்.
ஓகே, எம்ஆர்பி வந்து 480, ஸ்பெஷல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420. அதுலேயும் இருந்து 380 ரூபாய்க்கு தானே கொடுக்கணும்.
380 ரூபா கொடுக்குறோம்.
ஸோ நீங்கள் மொத்தமாக சேர்த்து நிறைய பேர் வேண்டுவீங்க, மாதாந்திர ப்ரொவிஷன்ஸ் வேண்டுவீங்க. ஸோ அப்போ வேண்டிக்கு பார்த்தீங்கன்னா சேர்த்து வாங்கிக்க உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் வரும்.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்.
ஓகே,
அதே போல் இது எல்லாமே அதே இது மாதிரி தான் வரும்.
வரும். ஓகே ஓகே, எல்லாமே எம்ஆர்பிலேருந்து ஸ்பெஷல் ப்ரைஸ்லேருந்து அதுலேருந்து டிஸ்கவுண்ட்.
ஸ்பெஷல் ப்ரைஸ் தான் டிஸ்கவுண்ட்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இதில் என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் இதெல்லாம்?
இதில் வந்து பெப்சி வந்து 400 ரூபா அடிச்சிருக்கு.
ஓகே,
360 ரூபா கொடுக்குறோம்.
ம்
ஹோல்சேலாக எடுக்கும்போது இன்னும் ஒரு 10 ரூபா டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே, ஹோல்சேல் எடுக்க 350 ரூபாயா?
350 ரூபா.
350 ரூபாய்க்கு வருமா?
அதே மாதிரி கிஸ்டண்டு மிக்ஸ் ஃப்ரூட்டும் மேங்கோவும் வந்து 550 ரூபா அடிச்சிருக்கு.
ஆ,
480 ரூபா கொடுக்குறோம்.
480 ரூபா.
480 ரூபா. அதே மாதிரி எலிபன் சோடா, எலிபன் சோடா 1.5 லிட்டர் வந்து 400 ரூபா அடிச்சிருக்கு.
ம் ஓகே
உங்களுக்கு 350 ரூபா தருவோம்.
ஓகே, 350ஆ?
350 ரூபா.
சரி,
அதுலேயும் 50 ரூபா லாபம்.
எல்லாத்துலேயுமே வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் தானே.
ஸ்பெஷல் ப்ரைஸ் தான்.
அடுத்தது இந்த மாதிரி மா ஐட்டமா, பால்மா ஐட்டம்ஸ்.
பால்மா ஐட்டம் இப்போ லக்ஸ்ப்ரே எல்லாம் வந்து 1100 ரூபா அடிச்சிருக்கு.
ம்
உங்களுக்கு 1050 ரூபாய்க்கு தருவோம்.
1050 ரூபா.
1050 ரூபா.
ஓகே, இதுலேயும் 50 ரூபா டிஸ்கவுண்டா?
அதே மாதிரி ஐங்கரம் வந்து 1100 ரூபான்னு 1050 ரூபா தருவோம்.
1050 ரூபா.
50 ரூபா. அதே மாதிரி இதுகளுக்கு ஃப்ரீ நூடுல்ஸ் வருது.
ஆ, நூடுல்ஸ் ஃப்ரீ இதுக்கா?
நூடுல்ஸ் ஃப்ரீ இருக்குது.
நெஸ்டமால்ட். ஓகே, இந்த மாதிரி என்ன ஐட்டம் வருமா டிஸ்கவுண்ட்?
எண்ணெய் ஐட்டத்துக்கு டிஸ்கவுண்ட் வரும். இப்போதைக்கு நல்லெண்ணெய்க்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே,
உங்களுக்கு 1580, 1500 ரூபா கொடுக்குறோம்.
1500 ஒரு லிட்டர் என்ன?
ஒரு லிட்டர் ஒரு போத்து, ஒரு போத்து
ஒரு போத்தல், ஒரு போத்தல் 1500. ஓகே, இந்த ஒரு போத்தல் பார்த்தீங்கன்னா 1580 அடிச்சிருக்கு.
80 நாங்கள் 1500க்கு கொடுக்குறோம்.
1500க்கு கொடுக்கணும்.
இது வந்து 560 ரூபா அடிச்சிருக்கு. 420 ரூபா கொடுக்குறோம்.
420 ரூபா.
20 ரூபா.
ஓகே, இப்போ எதனால் இவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
இது வந்து கடை எங்கட ஓப்பன்.
ஓகே
அது மாதிரி கஸ்டமர்ஸுக்கு ஒரு இதாக இருக்கட்டும்.
ஓகே, அறிமுக சலுகையாக வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ரைஸ், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், அதோட ஹோம் டெலிவரி வந்து ஃப்ரீ.
ஃப்ரீ home delivery Free.
யாழ்ப்பாணத்தில் எங்கே இருந்தாலும் home delivery free. இப்போ எத்தனை நாளில் கொடுப்பீங்க ஆர்டர் கொடுத்தா?
ஆர்டர் கொடுத்தா எங்களுக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள்.
2 நாளில் வந்துடும்.
2 நாள்.
ஓகே, சரி, ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில். இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 1150 ரூபா போட்டிருக்கு. இவை வந்து 1050 ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
50 ரூபா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வரும். ஸோ நீங்கள் 2 லிட்டர் 5 லிட்டர் வாங்கும்போது உங்களுக்கு 5 லிட்டர் வாங்கினா 500 ரூபா சேவ் ஆகும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுக்கணும். சரி, ஐட்டம்ஸ்.
ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்து ஆல் வந்து 15% டிஸ்கவுண்ட் சார். என்ன எடுத்தாலும் கொப்பி புத்தாம் என்ன எடுத்தாலும் உங்களுக்கு 15 வீத டிஸ்கவுண்ட் வரும். அடித்த ப்ரைஸில் வந்து 15 வீத டிஸ்கவுண்ட்.
அடுத்தது சமபோஷ ஐட்டம்ஸ்.
சமோசா இது வந்து இப்போ உங்களுக்கு வந்து 700 கிராம் 580 அடித்தது உங்களுக்கு 530 ரூபாய்க்கு தருவோம்.
இதெல்லாம் என்ன மாதிரி?
30 ரூபா, 50 ரூபா டிஸ்கவுண்ட்.
530 ரூபா. அதில் 50 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. ஓகே, இது என்ன மாதிரி?
இது வந்து உங்களுக்கு வந்து 420 380க்கு தருவோம்.
ஓகே, 380க்கு தரவினம்.
380க்கு தருவோம்.
அதோட பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி ஃப்ரீ.
காம்போ
நான் நடுவில் ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, அதனால சொல்கிறேன் ஹோம் டெலிவரி ஃப்ரீ. யாழ்ப்பாணத்துக்குள்ளே எங்கே வேணாலும் ஹோம் டெலிவரி வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும். ஓகே, இங்கே வந்து நூடுல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இது என்ன மாதிரி? இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இல்லை.
டிஸ்கவுண்ட் வந்து இப்போ அடித்த இதுலேருந்து 390 அடிச்சிருக்கோம், 360 ரூபா கொடுக்குறோம். அந்த ப்ரீமா வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது.
அந்த ப்ரீமாக்கு வந்து டிஸ்கவுண்ட் வருது. ஓகே.
அது மாதிரி இதுகள் வந்து சர்வ் பண்ண அந்த ரெண்டு ஒட்டினது வந்து ஒரு 40 ரூபா சர்வ் ஆகும்.
ஓகே,
அதே மாதிரி இது வந்து 240 அடிச்சு உங்களுக்கு 210 ரூபாய்க்கு போடலாம்.
210 ரூபா.
10 ரூபா போடலாம்.
ஓகே, எல்லாத்துக்குமே இப்போ நூடுல்ஸ்லேயும் டிஸ்கவுண்ட் வருமே?
நூடுல்ஸ்லேயும் டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே, அடுத்து இந்த சோயா மீட்டுக்கு?
சோயா மிக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரலாம். நாங்கள் 140 ரூபா, 130 வரும்.
ஓகே,
அது மாதிரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு நார்மல்
சோயா வந்து இது என்ன பிராண்ட்? ஒரு பிராண்ட் சிபிஎல்.
CBL Lanka soya.
சரி, இந்த பிராண்டுக்கு தான் வருது.
ஓ, லங்கா சோயாவுக்கு வருது.
ஓகே.
வெளி இடத்துல இல்லாமல் நான் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளிக்கடையில விடவே ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து 50 ரூபா 60 ரூபா குறைச்சி தான் கொடுக்குறீங்க.
சோயாவுக்கு தான் குறைவாக குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஸோ நீங்கள் வெளியில கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வெளிக்கடையில விடவே குறைச்சி தான் கொடுக்கணும். ஸோ அறிமுக சலுகையா கடை ஓப்பனிங்காக அந்த மாதிரி நிறைய குறைச்சி கொடுக்கணும். ஹோம் டெலிவரி நீங்கள் வாங்கினா கூட சேம் ப்ரைஸ் தான், இதுலேருந்து எந்த ப்ரைஸும் மாறாது.
மாறும் ஃப்ரீ.
அதோட ஃப்ரீ என்ன, ஃப்ரீயாக ஹோம் டெலிவரி கொடுக்கணும். யாழ்ப்பாணத்துக்கு உள்ளதான், யாழ்ப்பாணத்துக்கு உள்ள.
யாழ்ப்பாணத்தில் இல்லை,
இப்போ சில பேர் வெளி மாவட்டங்களை கேட்டால் செய்வீங்களா?
வெளிமாட்டம் இப்போதைக்கு இல்லை.
இல்லை. சரி, ஓகே, உள்ள யாழ்ப்பாணத்துக்கு உள்ள தானே?
அது காலத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு 370 ரூபா அடிச்சிருக்கு, 300 ரூபா.
ஓகே, கற்பூரம் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தானே? இது வெளியில கூடத்தான் சில இடத்த
கூட தான். வெளியிடங்களை விட 320, 330 எல்லாம் விற்கிறேன். நாங்கள் 300 ரூபா தான்.
300 ரூபா. ஓகே, காவடி கற்பூரம் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தானே. இந்த பாக்ஸ் வந்து வெறும் 300 ரூபா தான்.
300. அதே மாதிரி சூர்யா தீப்பெட்டி வந்து 240 ரூபா.
வெளியில பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கூடத்தான். ஆ
வெளியிடத்தை விட எங்கள்கிட்ட வந்து 180 ரூபா கொடுக்குறோம். வெளியில் 200 ரூபாய்க்கு மேலே போகும், 480 தான்.
ஓகே ஓகே.
அது மாதிரி ஊதுபத்திகள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். இப்போ 50 ரூபான்னு வந்து 40 ரூபா,
ஆ
150 அடித்தா 130 ரூபா, 130 ரூபா.
130 ரூபா. ஓகே, எல்லா பொருளுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். ஸோ முந்துங்கள்.
480 ரூபா அடிச்சிருக்கு, உங்களுக்கு 350 ரூபாய் தரலாம்.
ஓகே, மெழுகுதிரி. ஓகே, கேண்டில் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட 400.
80 ரூபா அடிச்சிருக்கு, உங்களுக்கு 350 ரூபா தரலாம்.
ஓகே, 480 ரூபாய். எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480, 350 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
350 ரூபா தரலாம். இந்த டிஷ்யூ வந்து 300 ரூபா அடிச்சிருக்கு, உங்களுக்கு 150 ரூபா தரலாம்.
150 ரூபாய் மட்டுமே.
150 ரூபா மட்டும்தான்.
ஓகே,
வெளியிடத்தை விட ஆஃபர்ஸ் குறைவு தான்.
எல்லாமே குறைவு. பார்த்தீங்கன்னா அரிசி, பொன்னி அரிசி, இது என்ன மாதிரி ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க?
பொன்னி அரிசி வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் 250 ரூபா தரலாம்.
250 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஹோல்சேல் 300 ரூபா 280 ரூபா விற்கிறாங்க.
வெளியில 300 ரூபா.
நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு இதாகும்.
அதான். ஓகே, அரிசியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 250 ரூபாய் கொடுக்கணும். நல்ல பொன்னி அரிசி, நல்லா இருக்கு, நம்பர் 1.
நல்ல நம்பர் ஒன் பொன்னி அரிசி.
ஓகே, அடுத்தது இது தீட்டல்
தீட்டல் வந்து இப்போ கொஞ்சம் ப்ரைஸ் 280 ரூபா தான்.
280 ரூபா.
80.
ஓகே,
புழுங்கல் அரிசி உங்களுக்கு ஹோல்சேல் குத்தரிசி 90 ரூபா மட்டும்தான்.
அரிசி தானே? ஓகே, 290. மற்ற கடையில் விட குறைவா?
குறைவு 10 ரூபா கூட.
10 ரூபா குறைவா?
உங்களுக்கு 10 கிலோ பண்ணுற ப்ரைஸுக்கு நாங்கள் சில்லறைக்கும் கொடுக்குறோம்.
ஓ, சில்லறைக்கும் கொடுக்குறீங்க.
சில்லறை ஹோல்சேல் ப்ரைஸ்.
எல்லாமே இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் என்ன? சரி.
மல்லி
மல்லி என்ன விலை?
560 ரூபா 60.
560 ரூபாய் மல்லி.
நார்மலாக வெளியில் 580 600 போகிற மல்லி நாங்கள் 560 கொடுக்குறோம்.
560 ரூபாய் கொடுக்குறீங்க. மஞ்சள் பருப்பு 420 ரூபா.
420 ரூபா.
ஓகே,
இந்த மாதிரி சுவத்த பருப்பு வந்து 300 ரூபா.
300 ரூபா. இதெல்லாம் வெளிக்கடையில் என்ன ப்ரைஸ் வரும்?
வெளிக்கடையில் வந்து இந்த சுவத்த பருப்பு நார்மலாக 320 ரூபா 350 ரூபா ஒரு மாதிரி போகுது.
ஆ சரி.
அது மாதிரி மஞ்சள் பருப்பு 460 ரூபா விற்கிறேன், நாங்கள் 420 கொடுக்குறோம்.
ஓகே, உளுத்தம் பருப்பு
உளுத்தம் பருப்பு நம்பர் ஒன் உளுத்தம் பருப்பு உங்களுக்கு 800 ரூபாய்க்கு தரோம்.
800 ரூபா.
800 ரூபா நம்பர் ஒன்
ஓகே, உடைச்சதுன்னு அது கருப்பு.
உடைச்சது.
ம் ம் 480 ரூபா.
அது மாதிரி நம்பர் ஒன் கடலை 480 ரூபா, 480 ரூபா.
ஓகே, பெருஞ்சீரகம் வந்து 940.
940 ரூபா.
ம். நச்சீரகம்
நச்சீரகம் வந்து உங்களுக்கு 1450 ரூபா தரலாம். வெளியிடத்துல 1600 போகுது, நாங்கள் 1450 தரோம்.
ஓகே.
ஸோ இன்றைக்கு தான் வந்து திறந்ததால ஓப்பனிங், இன்றைக்கு ஓப்பனிங். சாமான் கொஞ்சம் வரைக்கும் இன்னும் ஸ்டாக்ஸ் வர ஒன்றுமே என்ன வந்தால் அதுவும் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்பீங்க.
ஸ்டாக்ஸ் வரும். அதே ப்ரைஸ் தான், அதே ப்ரைஸ். கவுப்பியெல்லாம் வந்து வெளியிடங்களை விட நாங்கள் 550 ரூபா கொடுக்குறோம். வெளியில் 580 600 போகுது, நாங்கள் 550 ரூபா கொடுக்குறோம்.
550 ரூபா. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மொத்த விலை அந்த ப்ரைஸில் தான் கொடுக்குறீங்க.
மொத்த விலைக்கே கொடுக்குறோம்.
ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலுமே வந்து இந்த ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
அது ஹோல்சேல் ப்ரைஸுக்கு இருக்குது.
வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலுமே இந்த ப்ரைஸுக்கே நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நீங்கள் மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கொள்ளலாம். மற்றது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே நீங்கள் எல்லாமே வாங்கிக்கொள்ளலாம். எப்போ வீடியோ பார்த்துட்டு வந்தாலும் இந்த ப்ரைஸுக்கு வாங்கிக்கொள்ளலாம். சுகர் என்ன ப்ரைஸ்?
ப்ரௌன் சுகர் வந்து ஹோல்சேல் 280க்கே கொடுக்குறோம்.
280.
80 வெளியில் கூட போகுது.
வெளியில கூட தானே என்ன?
300 ரூபா 330 போகுது. நாங்கள் வந்து 280 மட்டும்தான்
அதான் வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் இதே ப்ரைஸில் கொடுப்பீங்க.
இதே ப்ரைஸுக்கு தான் கொடுப்போம்.
ஓகே சரிங்க. வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலுமே இதே ப்ரைஸில் கொடுப்பினேன். ப்ரௌன் சுகர் பார்த்தீங்கன்னா 280 ரூபாய்க்கே கொடுப்பினேன்.
80 ரூபா மட்டும்
ஸோ ஹோம் டெலிவரி என்றாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்லேயே வரும்.
இதே ப்ரைஸுக்கு தரோம்.
ப்ரைஸ் எல்லாம் கூட வராது. மற்றும் ஹோம் டெலிவரி முற்றிலும் இலவசமாக தான் பண்ணினோம். ஸோ நீங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஹோம் டெலிவரி வாங்கிக்கொள்ளலாம். இந்த பேக் என்ன மாதிரி?
இது வந்து 3000 ரூபா அடிச்சுக்கு உங்களுக்கு 2900 ரூபா தரலாம்.
2900 ரூபா.
900.
ஓகே.
இது மாதிரி பிஜிதா வந்து 3000 2850 ரூபா தரலாம்.
ம் ம் 2850.
850 ரூபா தரலாம்.
ஓகே ஓகே. செத்தல் மிளகாய் என்ன மாதிரி?
அதெல்லாம் என்ன செத்தல் வந்து 760 ரூபா கொடுக்குறோம். நம்பர் ஒன் செத்தல் வந்து
நம்பர் 1. சரி, 750 ரூபா. அதுவும் மொத்த வியாபார விலைக்கு.
700 மொத்த வேறு விலைக்கே கொடுக்குறோம்.
சரி.
அமெரிக்கன் தண்ணியும் வந்து உங்களுக்கு வந்து 80 ரூபா அடிச்சிருக்குது.
ம் ஓகே
மற்றது அமெரிக்கன் 90 ரூபா அடிச்சிருக்கு. உங்களுக்கு வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷன் இதுகளுக்கு நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 55 ரூபாய்க்கு தருவோம்.
ஓகே. இது வந்து 80 ரூபா அடிச்சிருக்கா?
80 ரூபா அடிச்சிருக்கு.
ஓகே. இந்த தண்ணி பாட்டில் பார்த்தீங்கன்னா 80 ரூபா அடிச்சிருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா 55 ரூபாய்க்கு தருவிடும் மொத்தமாக அடுக்கேங்க.
மொத்தமாக எடுக்க கேட்க மாட்டோம், 55 ரூபாய்க்கு தருவோம்.
ஓகே. உங்களோட வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா மொத்தமாக தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
எத்தனை நாளில் கொடுப்பீங்க?
இது வந்து நான் நார்மலாக ஹோல்சேலு கூட நான் இது பண்ணேன்,
ஹோல்சேல் உடனே கொடுப்பீங்க. ஓகே. இந்த கடை பார்த்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக தான் இவ்வளோ சாமான் அவ்வளோ சீப்பாக குடிக்கணும். பெருசாக லாபம் பண்ணி இல்லாமல் அப்படி கொடுக்குறீங்களான்னு குடிக்கணும்.
லாபம் இல்லாமல் கொடுக்குறோமா.
ஸோ இந்த மாதிரி கடைகளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வெளியூர் மாவட்டம் எல்லாம் இனி லேட்டாக வந்து ஆன்லைன் செய்வீங்கன்னு செய்வினா.
ஆன்லைன் செய்வோம்,
இப்போதைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து Free Delivery குடிக்கணும். ஸோ நீங்கள் வந்து Free Delivery வீட்டில் இருந்தே சாமான் வாங்கி கொள்ளலாம். இவ்வளோ நேரம் அழகாக பொறுமையாக உங்களோட கடையில் இருக்கிற ஐட்டம் எல்லாத்தையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ மக்கள் வந்தால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் கொடுக்கணுமா?
டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகே, மக்கள் கண்டிப்பாக வருவீங்கன்னா.
ஓகே ஓகே ஓகே, நன்றி உங்களுக்கு.
மிக்க மிக்க நன்றி.